Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
மக்களின் தேர்தல் அறிக்கை 2024 வெளியீடு. வேற்றுமையில் ஒற்றுமை கொண்டாடும் இந்திய திருநாட்டில் மக்களின் ஒற்றுமைக்காகவும் வளர்ச்சிக்காகவும் ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் கடந்த 75 வருடங்களாக பாடுபட்டு வருகிறது. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி நாட்டின் வளர்ச்சியை எதிர்நோக்கும் மக்களின் எண்ணங்களை பிரதிபலிக்கும் வகையில் மக்களின் தேர்தல் அறிக்கை 2024ஐ தமிழா ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் வெளியிடுகிறது. ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் சமூக சமய வேறுபாடுகளின்றி நாட்டின் அனைத்து தரப்பு மக்களின் ஒருங்கிணைந்த முன்னேற்றம், வளர்ச்சி ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு நாடு முழுவதும் மக்களின் தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டு நாட்டு மக்களிடம் விவாதப் பொருளாக முன்னெடுத்துள்ளது. 2024. அதன் ஒரு பகுதியாக கோயம்புத்தூர் செய்தியாளர் சந்திப்பு ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநில தலைவர் மௌலவி முகமது ஹனீஃபா மன்ஃபா அவர்கள் 2024 மக்களின் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டார். இந்நிகழ்வில் மாநில தலைவர் மௌலவி ஹனீஃபா மன்ஃபா அவர்கள் பேசுகையில், நாட்டில் தற்போது நிலவும் சூழல் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு சவால் விடும் வகையிலும் மக்களாட்சிக்கு எதிராக எதேச்சதிகார போக்கில் நாடு சென்று கொண்டிருக்கும் பேராபத்தில் இருக்கிறது. நாட்டின் வளர்ச்சிக்கும் எழுச்சிக்கும் சாதகமான சூழ்நிலையில் வரலாற்றின் போக்கையே மாற்றியமைக்கின்ற சக்தி நிறைந்த இந்த தருணத்தில் மதவாதம் நீண்ட தீய சக்திகள் நம்முடைய நாட்டை கவ்விப்பிடித்துக் கொண்டுள்ளன. பொருளாதார சமத்துவமின்மை உச்சத்தில் இருப்பதோடு மட்டுமின்றி நாளுக்கு நாள் அந்த இடைவெளி அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. எதேச்சதிகாரமும் பொருளாதார சமத்துவமின்மையும் நாட்டில் வறுமை, வெறுப்பு ஆகியவை உள்ளதாக அவர் தெரிவித்தார். இப்பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் தமிழ்நாடு அமைப்பு செயலாளர் திரு கே ஜலாலுத்தீன் அவர்களும், மாநில செயலாளர் திரு ஹப்பீர் அகமது அவர்களும், ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் கோவை பெருநகர தலைவர் திரு உமர் பாரூக் அவர்களும், கோவை பெருநகர செயலாளர் திரு ஷபீர் அலி அவர்களும், மக்கள் தொடர்பு செயலாளர் திரு அப்துல் ஹக்கீம் அவர்களும் உடனிருந்தனர்.